நான் சொல்கிறத மட்டும் சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா, முடிச்சிடலாம்ப்பா.
நான் எல்லாம் கரெக்டாக முடிச்சிடலாம்ல?
Excuse me madam.
Yes, come on.
வணக்கம் மேடம்.
வாங்க உட்காருங்க.
வணக்கம் மேடம்.
உக்காருப்பா,
ம், சொல்லுங்க.
அதை கொடுப்பா.
வணக்கம் மேடம்.
மேடம், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்
ம், சரி. அந்த பொண்ணு இந்த பையனை விரும்புறதுக்கு என்ன சார் எவிடன்ஸ்?
மேடம். இந்த கம்ப்ளைண்ட்ல இருக்க சரோன்ற பொண்ணும் சிவான்ற இந்த பையனும் பத்து வருஷமாக விரும்புகிறாங்க. அந்த பொண்ணு லவ் பண்ணுறது அவங்க வீட்டில் தெரிஞ்சனால அவங்க வீட்டில் திடீர் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த கல்யாணத்தை நிறுத்தணும். இந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணணும்.
அந்த பொண்ணுக்கும் விருப்பம் இருக்குன்னு நான் எப்படி நம்புறது?
ஆ அண்ணே, ஒரு நிமிஷம் மேடம்.
ம்,
அண்ணே, அன்னைக்கு அந்த பொண்ணு எனக்கு கால் பண்ணியிருந்தா, அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், கேளுங்க.
ம் மேடம், இதை கேட்டு பாருங்க.
கொடுங்க.
சிவா, நீ தைரியமா ரெஜிஸ்டர் மேரேஜுக்கு ஏற்பாடு பண்ணு. நான் வந்துடுறேன். என்னை எப்படியாவது இங்கிருந்து காப்பாத்து சிவா.
ம் ம் அந்த பொண்ணுக்கிட்ட மொபைல் நம்பர் இருக்கா?
அந்த பொண்ணுக்கிட்ட மொபைல் இல்லை மேடம், ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க நம்பர் இருக்கு.
இருக்கா?
சரி கொடுங்க.
ஆ,
கொடுப்பா மேடம், பார்த்துப்பாங்க.
ம், நம்பர் சொல்லுங்க.
ட்ரிபிள் நைன் ஃபோர் ஒன் eight three double two one.
ம் ம்
ம், யார் நம்பரு?
அவள் அப்பா நம்பர்னு நினைக்கிறேண்ணே.
ஓகே
ஹலோ.
ஹலோ, சண்முகமா?
ஆமாங்க.
சரோ அப்பாவா நீங்க?
ஆமா, நீங்க யாரு?
நான் தல்லாக்குளம் விமன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேன். உங்க பொண்ண ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களாமே, கட்டாய கல்யாணம் பண்ண போறீங்களா?
போலீஸ்னா நீ எது வேணா கேட்பீங்களா?
உங்க பொண்ணு மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
கம்ப்ளைண்டா? யாருங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா?
ம், சிவான்னு ஒரு பையன். உங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வாங்க.
ரோட்ல போற வரவெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பொண்ணு கூட்டிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வர சொல்லுவீங்களா?
நான் உடனே ஆக்ஷன் எடுக்கணும். நீங்க உங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு வரீங்களா, இல்ல நான் அங்க வந்து இழுத்துக்கிட்டு வரவா?
கல்யாண வேலையா நான் வெளியூர் இருக்கேன். நாளை காலையில நானே நேரில் கூப்பிட்டு வரேன்.
ஓகே, அந்த பொண்ணை கூட்டிட்டு நாளை காலையில வந்துருவாங்க.
ஆ சரி மேடம்.
நீங்களும் காலையில வந்துருங்க.
ஓகே,
நான் உங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறேன். இப்ப நீங்க கிளம்பலாம்.
சரிங்க மேடம், நாங்கள் நாளைக்கு காலையில் வரோம்.
ஓகே. ம்.
போகலாம்ப்பா.
ம்,
ஜாமீன்லாம் கிடைச்சிரும், ஒன்னும் கவலைப்படாதீங்க.
உன்னை நம்பிதான் மேடம் இருக்கேன்.
நான் பாத்துக்கிறேன். நான் சொல்றேன்ல, கவலைப்படாம போயிட்டு வாங்க.
அதெல்லாம் கவலைப்படாதீங்க தம்பி, சார் பார்த்துக்குவார்ல. பொண்ணு வந்துடும்ல. வா, நீ வா போலாம். இல்ல வரட்டும்பா, சேர்த்து வச்சிருவோம்.
யாருண்ணே அவங்க?
யாரு கேட்குற?
கோபிண்ணே.
சொல்றா கோபி, ஸ்டேஷன்ல தான் இருக்கேன். அவளை பார்த்துட்டேன், நீ வா.
இந்த வெள்ளையஞ்சொல்லையமாக வராங்களே.
இவனை தெரியாது, இவன் தான் சாரோட ஏரியா கவுன்சிலரு.
ஆளை தூக்கிடுவோமா? அவசரப்படாத.
நம்மளே எப்படி முறைக்கிறியா?
அவன் முறைச்சி என்ன ஆக போகுது?
இவன் பார்த்துட்டு போற பார்த்தா நமக்கு எதிராக எதுவும் சதி செய்வானோ?
இவனுக்கெல்லாம் ஒரு ஆளு.
அவனால் என்ன பண்ண முடியும்? சட்டப்படி நான் நடவடிக்கை எடுத்துக்கிறேன்.
மேடம், உள்ள வரலாமா?
வாங்க சார், உட்காருங்க. உட்காருங்க சார்.
உட்காரதுக்கெல்லாம் வரல மேடம். எங்க ஏரியா பொண்ணு மேல யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்கன்னு கேள்விப்பட்டு தான் வந்திருக்கேன்.
ஆமா, சிவாங்கிற பையன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்.
யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டீங்களா?
அந்த பையனும் பொண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க.
மேடம், ஒன்னு சொல்றேன் கேளுங்க. மேடம், அந்த பொண்ணும் பையனும் லவ் பண்ணதனுமோ உண்மைதான்.
ம்
ஆனா இப்ப இல்ல, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
இப்ப பொண்ணோட விருப்பப்படி தான் கல்யாணம் ஏற்பாடே பண்ணிட்டு இருக்கோம். அந்த பையனுக்கு பொண்ணு கிடைக்கலன்ற விரக்தியில தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கான். நீங்க இந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கூடாது.
அந்த பொண்ணுக்கும் விருப்பம் இருக்கு.
அந்த பொண்ணு அந்த பையன் கூட போகக்கூடாது. அதையும் மீறி நீங்க ஏதாவது பேசி அனுப்பி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நாங்க யாருன்றதை காட்ட வேண்டியிருக்கும். ஒன் பார்ட்டி போர் போற லெவலுக்கு பிரச்சனையை பெருசாக்கிடுவோம். அதுக்கு மேல நீங்க எங்க மேல வருத்தப்படக்கூடாது.
ஏய், வாட்ஸ்அப் Facebookல எல்லாம் கண்ட மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காதீங்க.
வா, வரக்கூடாத இடத்துக்கெல்லாம் வர வச்சுட்டியாடி. வா.
சரி.
டேய் டேய் சரோ, நில்லுடி, எங்கடி ஓடுற? டேய் கோபி, அவள புடியா. டேய் புடியா அவள, விடாதடா, புடியா அவள.
சரோ,
டேய் சொன்னா கேளுடி, வர்றியா இல்லையா இப்போ?
ஏன் சரோ என்னாச்சு? இங்க பாரு, ஏன் அழுவுற? ஏன் அழுவுற?
என்னடி பண்ற? டேய் விடுங்கடா என் புள்ளைய. டேய்.
இந்த ஆரம்பிச்சிட்டாங்க இல்ல?
ஏய், நிறுத்துங்கடா.
நிறுத்துங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததோ அந்த பையன். கம்பளைண்ட் பொண்ணு மேல இருக்கு. அந்த பொண்ணு என்ன சொல்லுதோ அதுதான் முடிவு. யாராவது இங்க சத்தம் போட்டீங்க புடிச்சு உள்ள வச்சிருவேன். தம்பி நீ உள்ளவா. மா நீ உள்ளவாமா. ஏன்பா சரோங்கிற பொண்ணு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கியே, அதுல அந்த பொண்ணுக்கு விருப்பம் இருக்கான்னு தெரியுமா?
நான் ஒன்றும் அவ விருப்பம் இல்லாமலாம் கொடுக்கல மேடம். நானும் அந்த பொண்ணும் லவ் பண்றோம், பத்து வருஷம் பழக்கம் இருக்கு. திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி என்னைய காப்பாத்து, இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொன்னா, அதனால தான் மேடம் நான் கம்ப்ளைண்ட்டே கொடுத்தேன். நான் ஒன்றும் தேவையில்லாமலாம் கொடுக்கல மேடம், அந்த பொண்ணு விருப்பத்தோட தான் கொடுத்தேன்.
ம் சரி, அந்த பொண்ணு விருப்பத்தோட நீ கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்க.
ஆ
இப்ப அந்த பொண்ணு மாட்டேன்டா?
அந்த பொண்ணுலாம் அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை அந்த பொண்ணு அப்படி சொல்லிட்டானா அதுக்கு நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அதை நான் ஏத்துக்கிறேன்.
ஓகே. என்ன மணி, வந்ததுல இருந்தே சிவாவோட போறேன் சிவாவோட போறேன்னு சொன்னதையே சொல்ற. அவனை முதல்லயே கூட்டிட்டு இங்க வந்திருக்க வேண்டியதானே?
எப்ப வந்தா என்ன மேடம், நாங்க ரெண்டு பேரும் இப்ப ஸ்டேஷன்ல தானே இருக்கோம். எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க.
அந்த பொண்ணு அந்த பையன் கூட போகக்கூடாது. அதையும் மீறி நீங்க ஏதாவது பேசி அனுப்பி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நாங்க யாருன்றதை காட்ட வேண்டியிருக்கும்.
நல்லா யோசிமா. இப்போ நீ அந்த பையன் கூட தான் போவியா? வீட்டுல ஏற்பாடு பண்ணிருக்கிற கல்யாணத்தை தான் நிறுத்துவியா? இல்ல இந்த கலவரத்தை தான் உன்னால தடுக்க முடியுமா? இதையெல்லாம் தாண்டி நீ அந்த பையனோட போனா அந்த பையனை தான் உசுரோட விட்டுருவாங்களா? யோசிச்சு பாரு.
சிவா உயிரோட இருக்கிறதுக்காக நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேன் மேடம்.
இந்த பொண்ணு உன் கூட வரல, வீட்டுக்கு போறேன்னு சொல்றா. நீ இப்ப என்னப்பா சொல்ற?
வீட்டுக்கு போறேன்னு சொல்றலாம். இங்க பார் சரோ, நீ சொல்லாம நானா எதுவும் செய்யல. நீ எடுத்திருக்க இந்த முடிவை என்னால் நம்பவே முடியல. இந்த இடத்துல நீ பேசினாதான். இப்போ நீ பேசலனா இதோ நீ சொல்லாம நானா எல்லாம் பண்ண மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு பேசு சரோ.
ஏய், அங்கட பேச்சு வண்டி எடுக்க உனக்கு அந்த பொண்ணு தான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிச்சுல.
நீ நிப்பாட்டு. இங்க ரெண்டு பேருக்கு காதல பத்தி உனக்கு என்ன தெரியும்?
நிறுத்துங்க. இப்போ உன்னோட முடிவுதான் என்ன?
சரிங்க மேடம், இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இனிமே எனக்கு வேணாம். எனக்கு இவளுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்க சொல்லுங்க அவளை.
ஏய், நீ எழுதி கொடுத்துட்டு போ, எங்க பொண்ணு எழுதி கொடுக்க.
எங்க பொண்ணுக்கு எழுதி கொடுக்க தெரியாதா? நீ எழுதி கொடுத்துட்டு போடா.
சரி சரி, நீ எழுதி கொடுத்துட்டு போப்பா.
சேரவில்லை, மூடிய வானமோ தூரவில்லை, விழிகளில் உன்னை வைத்துக் கொண்டு.
எல்லாம் கை விட்டு போச்சுடா மாப்பிள்ள.
ஏய், அவங்க அங்கே நிற்கிறாங்க, நீ எதுவும் பேசாம வா.
பொட்டச்சிங்க பேச்சை நம்பி எந்த விஷயத்துலையும் இறங்கக்கூடாதுன்றதை நிரூபிச்சிட்டியல்ல.
சிவா, உன்னை காப்பாத்துறதுக்கு இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல சிவா. என்ன மன்னிச்சிடு.
ரொம்ப சந்தோஷமுங்க. ஆமா,
என் தங்கச்சிக்கு என் பையனுக்கு என் பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாருக்கும் ரொம்ப திருப்தி இல்ல? ஆமா,
நான் நினைச்ச மாதிரி நடந்துச்சு. விடு மாப்பிள்ள, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
நாங்கெல்லாம் கலந்து பேசுனது தானே.
என்ன நடக்குமோ அந்த மாதிரி தான் நடக்கும்.
திட்டமிட்ட மாதிரியே கல்யாணம் தான் நல்லபடியா முடிஞ்சு போயிடுச்சுல.
நல்ல மாதிரி நடந்துச்சு. நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
மாப்ள, உங்களுக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்ணி தரது என் பொறுப்பு.
நான் எப்படியோ போய் முடியும்னு நினைச்சேன். ஆனா நல்ல விதமா என் தங்கச்சி வீட்டுக்கே போயிடுச்சு.
விருந்தெல்லாம் பிரமாதம். ஊரெல்லாம் நம்ம கல்யாணத்தை பத்தி தானே பேச்சு.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் தங்கச்சி வீட்டுல தானே கொடுத்துருக்குறேன்.
ஆ, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் மகன் நல்லா இருப்பா.
நான் விரும்பின வாழ்க்கையை என்ன வாழ விடாம பண்ணிட்டாங்களே.
ஐயோ சரோ தீ குளிச்சுட்டா! யாராவது வாங்க,
ஐயோ சரோ, என்னமா இப்படி பண்ணிட்டியேம்மா சரோ?
ஐயோ சரோ, என்ன இப்படி பண்ணிட்டியப்பா? அர்ஜென்ட் பண்ணிட்டியப்பா.
என்னம்மா அப்படி பண்ணிட்டு சரோ?
ஐயோ, யாராவது காப்பாத்துங்க.
உனக்காகமா நான் உன்னை இங்க கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
போயிட்டாடா உன் தங்கச்சி, உன்னை விட்டுட்டு போயிட்டாடா. ஐயோ, நம்ம போயிட்டானே. ஐயோ, நம்ம சரோ போயிட்டா. சரோ இப்படி விட்டுட்டு போயிட்டியாடி சரோ, உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? அடியே உன்னை பெத்து வளர்த்து இப்படி ஆக்கிட்டியே. மதினியா மகன் என்னை விட்டு போயிட்டாளே. அக்கா பாருங்க,
காணாத தேசம் அவ போனா, காத்தோடு கரைஞ்சு இவ இசையானா.
அக்கா இப்படி போயிட்டாளே.
ஆகாயம் எங்கும் இங்கு தீயாச்சு, ஆவாரம் பூதா அதில் கரியாச்சு. ஏரியன உடைஞ்சது போல் ஜோடி விழியும் அழுகிறதே. கோடி கோடி கனவுகளெல்லாம் கோடி துணியில் படுத்தாச்சு. வாழையல உள்ளார வாழ்க்கை முடிஞ்சு போயாச்சு. பிறையே என் பிறையே இங்கு பிழையாகி போச்சே. உயிரே என் உயிரே இங்கு தூள் தூளாச்சு. பிறையே என் பிறையே இங்கு பிழையாகி போச்சே. உயிரே என் உயிரே இங்கு தூள் தூளாச்சு.
உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
என்னால சரோ இல்லைங்கிறத நம்பவே முடியல. அதனால தான் என்னால எந்த ஒரு பொண்ணையும் நிமிர்ந்து கூட பார்க்க முடியல. போதும், என் லைஃப்ல நான் ஒரு பொண்ணை இழந்தது போதும். உன்னை என் சரோவா தான் பார்க்கறேன். நான் முடிவு பண்ணிட்டேன், வாழ்ந்தா உன் கூட தான்.
ஏய், நீ இப்போ எடுத்த படுறா, அதான்டா சரியான முடிவு.
ஆமாண்டா ஆமாண்டா.
சந்தோஷமா இருக்குடா.
ஹலோ, எதுக்கு இப்ப சந்தோஷப்படுறீங்க?
ஆ சிவா லவ்வா சொல்லிட்டான், ரெண்டு பேரும் சேர போறீங்க, அதான்.
சேர போறோமா? நான் எப்போ இவர்கிட்ட லவ் பண்றேன்னு சொன்னேன்?
என்னடா?
என்ன அப்படி சொல்றா? ஏய் இலக்கியா, என்ன விளையாடுறியா?
நீதான் ஏதோ பார்க்க அமைதியா இருந்த, பொண்ணுங்களை வேற பிடிக்காதுன்னு இதனாலதான் வந்தனே தவிர உனக்குள்ள இவ்ளோ பெரிய கதை இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா உன் பக்கமே வந்திருக்க மாட்டேன். அட பாவி, உன்னால ஒரு பொண்ணு வேற செத்து போயிருக்கு. ஏய், என்ன என்னையும் லவ்க்குள்ள இழுத்து விட்டு சாகடிக்க பாக்குறியா?
இப்ப என்ன தாண்டி நீ சொல்ற? என்ன லவ் பண்றியா இல்லையா?
ஏ இந்தாம்மா, நீ இப்போ என்னதான் சொல்ல வர்ற?
இப்போ ஒன்னும் சொல்ல வரல, நான் கிளம்புறேன்.
ஏய் நில்றி. இது வரைக்கும் நான் உன்னை பற்றி எதுவும் நினைக்கல. ஆனால் இப்போ என் கதையை உன்கிட்ட முழுசாக சொல்லிட்டேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்க, விட மாட்டேன். அதையும் மீறி நீ எங்கே போகிறதுனாலும் போடி. என் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறேன் நானும் பார்க்குறேன்.
சி போடா.
என்னப்பா தம்பி, தம்பி என்னப்பா பார்த்து வரக்கூடாதா? எந்திரிப்பா தம்பி, அடி ஒண்ணு பெருசா படலையே, பாத்துப்பா பாத்துப்பா, எந்திரிப்பா.
ஐயோ
ஏய் கிட்ட வந்தீங்க அறுத்துருவேன். வண்டி ஏறுடா.
போடி
யாராவது பாத்தீங்க?
வாங்க. Thank you.
அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்ல எனக்காக வண்டியிலலாம் விழுந்து உசுறு கொடுக்குற அளவுக்கு போயிட்டல.
இங்க பாருங்க, நான் அழுது ஓடி போனதெல்லாம் உண்மைதான். ஆனா நானா போய் வண்டியில எல்லாம் விழல. வண்டி தான் என் மேல மோதிச்சு. Just an accident.
Just an accident.
ஆ
ஏண்டி என்னை விரட்டி விரட்டி லவ் பண்ணிட்டு என் கதையெல்லாம் கேட்டுட்டு இப்போ ஐயோ சாமியை நாளை விட்டுருங்கன்னு சொன்னா உன்னை விட்டுருவனா?
ஹாய், ம் ம்
தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணும்ல.
இங்க பாருங்க, ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ
நானா நெருங்கி நெருங்கி வந்தேன், நீங்க விலகி விலகி போனீங்க.
ஆ
நான் விலகி போனேன், நீங்க நெருங்கி வந்துட்டீங்க. உங்களை தாலி கட்ட வச்சதே நான் தான்.
ஆ.
ஆமா, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை?
நீங்க தான் பிரச்சனை.
ஆ?
ஏப்பா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பையன் ஒரு பொண்ணை தூக்கி கல்யாணத்துல பிரச்சனையாச்சு.
ஆ? ம்.
இப்ப வேற ஒரு பொண்ணை தூக்கிட்டு வந்து கல்யாணம் முடிக்கிறாங்க. இதை கேட்கறதுக்கு ஆளே இல்லையாப்பா?
பெத்தவங்களே கண்டுக்கல, நமக்கு என்னங்க வந்துச்சு?
ஏங்க, எல்லா பேரண்ட்ஸும் ஒரே மாதிரியா இருப்பாங்க? ஆ? பெத்தவங்க பிள்ளைகளை வாழ வைக்க தாங்க நினைப்பாங்க. அவங்கள பிரிச்சு வச்சு நாம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க?
இந்தா மீதி எண்பது ரூபா.
ஒரு டீ போடுப்பா. ம் ம் டேய், என்னங்கடா இது? நீங்களா இப்படி மாறிட்டீங்க? படிச்சேங்கிற பந்தா இல்லாம இறங்கி வேலை செய்றீங்க. ஆமா, யாரோட கடைடா இது?
ஓ, களவும் கற்றுமரன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ?
ஒரு காலத்துல வெட்டியா சுத்திட்டு இருந்தா வாழ்க்கை பூரா அப்படியே சுத்திட்டு இருப்பாங்களா?
யோ, படிச்சவங்களாம் படித்த படிப்புக்கேற்ற வேலை தேடி அலையிறதை விட்டு பத்து பேருக்காவது வேலை கொடுக்குன்னு யோசிச்சான்னு வையே, நம்ம நாட்டில் இருக்க வேலை இல்லா திண்டாட்டத்தை போய்க்கலாம் தெரியுமா?
இங்க பாரு, இன்னைக்கு வேணா அது சின்ன கடையா இருக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள்ல இதே இடத்துல பெரிய ரெஸ்டாரண்ட்டை கட்டுவோம், பாக்குறியா?
அதுக்கப்புறம் மதுரையில எங்க பார்த்தாலும் எங்க ரெஸ்டாரண்டா தான் இருக்கும்.
என்னண்ணே பாக்குற? எங்கள்ல ஒருத்தன் கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆயிட்டான். நாங்களும் தண்ணி அடிக்கிறது, வம்பு சண்டைக்கு போறதுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டோம். இளைய தலைமுறைக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். என்ன பாக்கியே?
ஆ
ஆ.
படிச்சவங்கெல்லாம் அறிவாளிங்கன்னு நிரூபிச்சிட்டீங்கல்ல.
ஓ தள்ளுற. படிச்சவங்க மட்டும் தான் அறிவாளியா? சிந்திக்க தெரிஞ்ச அத்தனை பேரும் அறிவாளி தான்யா. ஸ்கூல் படிப்பே முடிக்காத பில்கேட்ஸ் தான் உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்காரு தெரியுமா? இதெல்லாம் போய் நான் ஓங்கிட்ட சொல்றேன் பாரு, என்னைய சொல்லணும்.
யோ பாக்கி, ரொம்ப பேசுறிய, உன்னைய ஏதாவது.
ஆ?
டேய், உளுந்து நூத்தி நாற்பது ரூபா விற்கிறா கிலோ. டேய், அவன் மூஞ்சிக்கே வேஸ்ட் ஆகாரா?